ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷமான நாள். நாங்கள் ஃபஸ்ட்டு இதை வந்து பேசும்போது டாக்டர் ஐஸ்வரி சார் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசினாங்க, பாசிட்டிவாக பேசினார். தமிழ்நாட்டில் ஒரு சென்னை எஃப்சிக்கு அப்புறம் ஒரு ஐ லீக் வேல்ஸ் ஃபுட்பால் கிளப் நம்ம கொண்டு வந்து நம்ம டைரெக்டாக பண்ணணும், ஐ லீக் கொண்டு வரணும், ஏன்னா நிறைய ஃபுட்பால் ப்ரமோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த விஷனை ஷேர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அவர் வந்து எங்களை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார். நம்ம இதை வந்து ஒரு பெருசாக பண்ணலாம், நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிராஸ் ரூட்ஸ் லெவல்லேருந்து நம்ம பண்ணுறதுக்கு அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். ஒவ்வொரு வாட்டி நாங்கள் போய் அவரை மீட் பண்ணும்போதும் அப்படியே பயங்கர மோட்டிவேட் பண்ணி எங்களை வந்து கொண்டு வந்தார். So thank you so much sir for being a great support. எங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் நம்ம வந்தது பெரிய விஷயம். தென் கைஸ்கா டொக்கேரோ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ரெசிடென்ஷியல் அகாடமி நம்ம கொண்டு வரோம், உங்களை பிராண்ட் அம்பாசிடராக அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லும்போது அவர் வந்து உடனே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கே வந்துட்டார். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒருத்தர்கிட்டயா பேசணும். ராபின் சார்கிட்ட பேசணும், மோகன் கிட்ட, Nallappan Mohanraj, one of the very big talent, இந்தியா பிளேயர், தமிழ்நாட்டிலேருந்து உருவான ஒரு பிளேயர் அவர். அவரை ஹெட் கோச்சாக கேட்கும்போது அவர் வரேன்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இந்த ஒரு பிராண்ட் அம்பாசிடர் ப்ரோக்ராமுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சீனியர் கூப்பிடலாம், அவங்களெல்லாம் கூப்பிட்டு நம்ம அவங்க நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒருத்தரையும் மென்ஷன் பண்ணலாம், நம்ம முன்னாடி கூப்பிட்டு ஆனர் பண்ண போகிறோம் உங்களை எல்லாரையுமே. So thank you so much for coming. So especially doctor Ishari சாருக்கு thank you so much sir. எங்களோட நீங்கள் இன்னும் நிறைய நம்ம பண்ணணும், நம்ம தமிழ்நாடு ஃபுட்பாலை நீங்கள் எங்களுக்கு ரிவைவ் பண்ணி ஒரு பெரிய லெவலில் எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். இதை thank you so much.